அப்படின்றத நம்ம சுய ஆராய்ச்சி பண்ணணும். எப்படி சுய ஆராய்ச்சி பண்ணணும்? ஒரு பசுமாட்டை மேய்க்கிறோம், ஆடு மாடை மேய்க்கிறோம், நாலு அறிவு அஞ்சு அறிவு இருக்கிற மாடு ஆடை மேய்க்கிறோம். நைட்டில் என்ன பண்ணோம்? மொத்தத்தையும் ஜீரணம் பண்ண முடியாமல் அசை போட்டுக்கிட்டே இருக்கும். எதுக்கு அசை போடுது? பகலெல்லாம் சாப்பிட்ற அந்த பசுமை இலைகளை ஜீரணம் பண்ணுறதுக்காக அசை போட்டு தூக்கம் வரும்போது தான் தூங்கும். குறைஞ்ச ஆயிலாக இருந்தால் கூட அதை அசை போட்டு ஜீரணம் சக்திக்காக அது தூங்கும். அதே மாதிரி ஆறு அறிவு ஏ படைச்ச நம்ம ஏழாவது அறிவு வேணும் அப்படின்னா காலையிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கோம், நல்லது பண்ணியிருக்கோமா, நல்லது பேசியிருக்கோமா, தெரியாமல் தவறு பண்ணியிருக்கோமா, தவறுதலுக்கு மன்னிப்பு கேட்டோம், நல்ல விஷயத்துக்கு இன்னும் மேன்மேலும் நம்ம நல்லவங்களா மாறணுன்றதுக்கு சுய பரிசீலனை. எப்படி ஒரு மாடு தன்னோட இறைச்சியை நம்ம சாப்பிட்ட இறையை அசை போடுதோ அப்படி நம்ம அறிவு மூலியமா நம்ம நடந்துட்டு இருக்கிற நடைமுறையை நம்ம அசை போடுறோமோ அதுதான் மறுநாள் உனக்கு விடிகால நல்விடியலாக இருக்கும். தவறுக்கு மன்னிப்பு கேட்கறதும், அடுத்த அறிவு வளர்ச்சிக்கு உன்னை நீ சுய ஆராய்ச்சி பண்ணிக்கிறதும், உன்னை நீ அசை போடணும். அது கூட படுத்துக்கிட்டே பண்ற தியானம் தான். கண்மூடி தியானம் மண்மூடி போயிடும். வெறும் கண்ணை மூடிக்கிட்டு கையை சின்முத்திரை போட்டு உட்காந்துட்டா கூட அது யோகா தான் பேரே தவிர அது வந்து தியானம் அல்ல. அசை போடுறதுன்னா என்ன? இது வந்து நீ சின்முத்திரா போட்டு நீ க சப்பங்கால் போட்டு நீ உட்காந்துருந்து நீ போடுற வடக்கு பக்கம் பார்த்து உட்காரு, கிழக்கு பார்த்து பார்த்து உட்காரு அப்படின்றது உடம்புக்கு எக்ஸசைஸ், அது யோகா அது பேரு. அப்போ அசை போடுறது என்ன? உனக்குள்ள நீ இசை போடணும், உனக்குள்ள அசை போடணும். உன்னோட நெற்றிக்கண் ஆகின மூலாதாரத்திலிருந்து மணிப்பூரகத்திலிருந்து சுவாதியிலிருந்து அநாதகத்திலிருந்து விசுத்திலிருந்து ஆக்னியிலிருந்து சகசிரநாம வரைக்கும் உனக்குள்ள நீ சுயராட்சி பண்ணி உன்னோட ஜோதி உன்னோட குரு சொல்லி கொடுத்த அந்த பாடத்தை நீ ஏற்றி ஆக்னி சக்கரத்தில் உட்கார வச்சு நம்ம பண்றதெல்லாம் கரெக்டா, பரமேஸ்வரா பரம்பொருளே ஆதிசக்தி என் குருநாதா சச்சிதானந்தா சர்க்குருநாதா படைக்கும் பொருளே என்னை ஆட்கொண்ட என் நிறைவா, என்னுள் இருக்கும் என் உணர்வே என் ஊற்றே அன்பின் வடிவே என் குருநாதா என்னை ஆட்கொண்டு என்னை நான் மன்னிக்கு நான் செய்த தவறுத தவற.